சித்தர்கள் வாழ்ந்த விதம் நமக்கு பல அழகான வாழ்க்கை பாடங்களை கத்துக் கொடுத்திருக்கு. அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நாமும் வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த அஞ்சு பாடத்தையும் பின்பற்றி நம்மளும் வாழ்ந்திருப்போம். இந்த வீடியோல நாம் சித்தர்களின் வாழ்க்கையில் முக்கியமா நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஐந்து முக்கியமான பாடங்களை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அவர்கள் மக்கள் அமைதியாகவும் உயர்ந்த முறையிலும் வாழ நமக்கு ஐந்து முக்கியமான வாழ்க்கை ரகசியத்தை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. மொத்தமா பத்து விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, நீங்களும் வந்து பயன்பெற முடியும். சித்தம் என்ற சொல்லுக்கு மனம், அறிவு அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அறிவில் தெளிந்தவர்கள், தேர்ந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் கிட்ட இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம் உடல் மற்றும் ஆன்மா சமநிலை. சித்தர்கள் கூறியது, உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் ஆன்மீக முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒருத்தவங்க அடைய முடியும். அவர்கள் யோகா, மூச்சு பயிற்சி, மூலிகை போன்றவற்றை கடைபிடித்து உடலை ஆரோக்கியமா வச்சிருந்தாங்க. நாமும் உடல் நல கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது இந்த முக்கியமான ஒரு பாயிண்ட். இரண்டாவதாக எளிமை, தாழ்மை. சித்தர்கள் எப்போதும் அகங்காரம் இல்லாமல் வாழ்ந்தார்கள். பொருள், புகழ், பதவி போன்ற நிலையானவை அல்ல அப்படிங்கிறத உணர்ந்தாங்க. அதனால நம்ம வாழ்க்கையில இந்த விஷயத்த கண்டிப்பா வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்மளும் சந்தோஷமா வாழ்க்கையில நல்ல முறையில வாழ முடியும். மூன்றாவதாக கருணை, சேவை. சித்தர்கள் மனிதர்களுக்கு மட்டுமே அல்ல, இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் எல்லா உயிர்களுக்கும் பொருந்தும், எல்லா உயிர்களுக்கும் தேவையானவை அப்படின்னு கருணையுடன் நடந்து கொண்டாங்க. அனைத்து உயிர்களும் இறைவனின் ரூபம் என்ற உண்மையை அவர்கள் வாழ்க்கை வழியாக நம்ம பிரதிபலிச்சிருக்காங்க. சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதைத்தான் நான்காவதாக அவங்க சொல்றாங்க. சித்தர்கள் ஆசை, கோபம், பொறாமை போன்றவற்றை அடக்கி சுய கட்டுப்பாட்டோட வாழ்ந்தாங்க. ஒருவரின் மனம் கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் அவர்கள் உண்மையான சுதந்திரத்தை அடைவார்கள் அப்படிங்கிறத நமக்கு கத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஐந்தாவதாக ஆன்மீக பாதை, அதாவது உண்மையை தேடுறது. சித்தர்கள் இறைவன் இருப்பது உண்மை என கருதுனாங்க. ஆன்மீகத்துல மூழ்கினாங்க. அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இறைவனை வெளியில் தேடாதே, உனக்குள் தேடு அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுதான் வந்து முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ஐந்து வாழ்க்கை முறைகள், சித்தர்களின் ஐந்து வாழ்க்கை முறைகள். தவிர்த்து ஐந்து முக்கியமான ரகசியங்கள் வந்து நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த ஐந்து முக்கியமான ரகசியங்கள் என்ன அப்படிங்கறத இப்ப வந்து பார்ப்போம். மக்கள் அமைதியாகவும் உயர்ந்த முறையிலும் வாழ சித்தர்கள் நமக்கு வழங்கிய ஐந்து முக்கியமான வாழ்க்கை ரகசியங்களை பத்தி தான் இப்ப வந்து பார்க்க போறோம். அதுல முதலாவதாக பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும். இந்த விஷயம் தாங்க. பிறந்தவர்கள் இறப்பார்கள், இறந்தவர்கள் மீண்டும் பிறப்பார்கள். இதன் பொருள் வாழ்க்கை என்பது தொடர்ச்சியான ஒரு சுழற்சி. ஆன்மாவுக்கு இறப்பு அப்படிங்கிறதே கிடையாது. உடலுக்கு மட்டும்தான் இறப்பு அப்படிங்கிறது வரும். நாம் செய்த பாவங்களின் பலனை அடுத்த பிறவியில் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதனால் பாவம் செய்யாமல் நல்ல விஷயங்களை செய்தே வாழுங்கள் அப்படிங்கிறத முதல் பாயிண்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. தோன்றியன மறையும், மறைந்தன தோன்றும் அப்படின்னு இரண்டாவதாக வந்து நமக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க. இருள் வந்தால் வெளிச்சம் இல்லாமல் போகிறது, வெளிச்சம் வந்தால் இருள் இல்லாமல் போகிறது. அதே போல் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் நீங்கி துன்பம் வந்தால் இன்பம் மறையும், இன்பம் வந்தால் துன்பம் நீங்கிவிடும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை புரிந்தவனே வாழ்க்கையை புத்திசாலித்தனமான முடிவுகளை வந்து சரியாக வந்து எடுப்பான் அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிருக்காங்க. மூன்றாவதாக பெருத்தன சிறுக்கும் சிறுந்தனை பெருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில் நமக்கு பணம் அதிகமாக கிடைத்தாலும் சரி, வாழ்க்கையில் நமக்கு பணம் குறைவாக இருந்தாலும் சரி, அதை அளவோடு நம்ம பயன்படுத்த வேண்டும். இது ஒரு சுழற்சி அப்படிங்கிறத நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இது எப்பவுமே நிரந்தரமான ஒரு விஷயம் அல்ல அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் எப்போதும் தன்னடக்கம் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு நிச்சயமா வந்து இருக்கணும். இன்று சிறுவன் நாளை பெரியவனாகலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிருக்காங்க. உணர்ந்தனை மறக்கும், மறந்தனை உணரும் அப்படின்னு நாலாவது பாயிண்டா ஒண்ணு சொல்லியிருக்காங்க. மறதி அப்படிங்கிறது வந்து ஒரு வரம் அப்படிங்கிற மாதிரியும் இது சாபமும் கூட அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு போயிருக்காங்க. தீங்கு செய்தவர்களை மறந்துவிடும் மனப்பான்மை நல்லது, ஆனா நல்ல விஷயங்களை மறந்து விடாமல் மனதில் நிறுத்தி கொள்வது மிகவும் சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது, நீங்க ஒரு விஷயத்த மறக்கிறீங்கன்னாலும் ஒரு விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கிறீங்கன்னாலும் ரெண்டுமே சமநிலையில வந்து இருக்கணும். அப்பதான் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிருக்காங்க. வெறுப்பன உப்பும் உப்பன வெறுப்பும் அப்படின்னு ஐந்தாவதாக கடைசியாக ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில் நமக்கு வேண்டியதை அடைய நம்மால் வெறுப்புகளை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு வெறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால சரியான ஒரு முடிவை வந்து எடுக்க முடியாது. எதற்கும் அளவுக்கு மீறி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நமக்கு பாதகமா அமையும் அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிருக்காங்க. எதற்கும் அளவுக்கு மீறாமல் இருப்பதே வாழ்க்கையின் ரகசியம். அளவான உப்பு சாப்பாட்டை சுவையாக்கும், அதிகமான உப்பு உணவை கெடுத்து விடும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்காட்டாக வந்து அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே போல் வெறுப்பு அதிகமானால் வாழ்க்கை கெட்டு போய்விடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில இந்த விஷயங்கள் எல்லாம் சரியா கடைபிடிச்சா நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து நீங்க தெரிஞ்சுக்கிருப்பீங்க.
இந்த வாழ்க்கை ரகசியங்களை பின்பற்றி உங்க வாழ்க்கையில நீங்களும் வந்து சிறப்பா வந்து செயல்படுங்க. உங்க வாழ்க்கை வந்து முன்னேறும். இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த விஷயங்களை அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கட்டும். இவ்வளவுதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம பார்ப்போம். பை.